எழுதுங்க. அதிசயப்பத்து மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. அதிசயப்பத்து மந்திர எண்
7 பார்க்கணுங்க.
7வது மந்திரத்துக்கு பொருள் எழுதுங்க. 7வது மந்திரத்தினுடைய பொருள், உடம்பகத்தே உள்ள, உடம்பின் அகத்தே உள்ள தசையை சுவராகவும் பிராக்கெட்டில் துளை உள்ள தசைன்னு போட்டுட்டாங்க. துளை உள்ள தசை புழுக்களினால் மூடப்பட்டு நிணநீர், நிணநீர்னா கெட்ட நீர்னு அர்த்தம்.
நிணநீரா?
நினைப்புக்கு வர்ற நீ, வண்ணத்துக்கு வர்ற ந, நிணநீர் வடிகின்ற நிலையற்ற கூரை இந்த உடம்பு.
சார் கூப்பிட்றாங்க சார்.
துளைகள்.
வாஷிங் மிஷின்.
சரி சாமி, சரி.
சாத்தி நட சார்.
சரி, ஓகே. துளை உள்ள தசை உடை தசையை சுவராக கொண்டிருக்குது. உடம்பு முழுவதும் புழுக்கள் பரவி இருக்குது. நிணநீர் வடியக்கூடியதாக இருக்கிறது. அதுதான் உடம்பு. இதை நிலைத்த பொருளாக எண்ணி துன்பக் கடல் என்ற சுழலில் நான் அகப்படுபவனாக இருக்கிறேன். மணிகளில் சிறந்த பெருமணியே, மணிகளில் சிறந்த பெருமணியாகிய முத்தே, மாணிக்கமே, வைரமே, பவளமே. அந்த மேமேலாம் அது சும்மா சொன்னது. முத்து முத்துன்னு எடுத்துக்கிட்டால் போதும். முத்து, மாணிக்கம், வைரம், பவளம் இவற்றின் எல்லா ஒளியும் கலந்தது போன்ற திருமேனி உடையவன் நீ. தந்தை நீ. நீ அடிமை கொண்டு, தேவாரம் அன்னைக்கு இதுதான் படித்தோம், அப்படிதானே? அடிமை கொண்டு அடியாரோடு சேர்த்த, நீ அடிமை கொண்டு அடியாரோடு சேர்த்த வியப்பை அறிந்தோம்.
மந்திரத்தினுடைய பொருள் திரும்ப திரும்ப அதுதான். துளையுள்ள தசை, புழுக்கள் மிகுந்த உடம்பு, நிணநீர் வடியக்கூடியது. இதை நிலையான பொருளாக நினைச்சதுனால துன்பங்கிற சுழில அகப்பட்டேன். நீ எப்படி இருக்கிறானா, முத்து மாணிக்கம் வைரம் பவளம் இதனுடைய ஒளியெல்லாம் ஒன்று சேர்ந்த மாதிரி உடம்புடையவனாக இருக்கிறா. நீ தந்தை, நீ அடிமை கொண்டு அடியாரோடு சேர்த்ததை வியப்பை நான் அறிந்தேன். குறிப்புரை, உடம்பின் உள்ளே இருக்கும் தசையை சுவர் என்றார். தோல் கூரை எனப்பட்டது. முத்தின் ஒளியும் வைரத்தின் ஒளியும் திருநீற்று ஒளியை குறித்தது. மாணிக்க ஒளியும் பவள ஒளியும் திருமேனி ஒளியை குறித்தது. இதை என்று சொல்ல வேண்டியதை மாணிக்கவாசகர் இத்தை என்று சொன்னார். ஏன்னா ஏற்கனவே பொத்தை இருக்குல்ல, அதுக்கு பொருத்தமாக இத்தைன்னு மாற்றிட்டார். இதைன்னு சொல்லணும், எப்படி சொல்லிவிட்டாரு?
முத்தை
இதை இத்தை என்று சொல்லிவிட்டார்.
அந்த எண்ணீற்றான் செம்மேனியன் அது ரெண்டுங்கிறது
ஆமாம், பொத்தை என்பதற்கு பருத்தது என்று பொருள். பொத்தை எங்கள் பகுதிகளில் சின்ன சின்ன மலைகளை பொத்தம்பாங்க. வள்ளியூர் பக்கத்துலலாம் சின்ன மலைக்கு பொத்தைன்னு பேர்.
பொத்தி எடுக்குதுன்னு சொல்லுவாங்க, பொத்தி எடுக்குதுன்னு சொல்லுவாங்க, பொத்தி எடுக்குதுன்னு சொல்லுவாங்க.
ஆ, அப்படின்னா
கிழக்கு சைடெலாம் பேசுவாங்க.
அப்படி சொல்லுவாங்க. ஆமாம், பேச்சு வழக்கு.
பேச்சு வழக்கில்
குன்ற சொல்றது.
சின்ன சின்ன மலைகளுக்கு பொத்தைன்னு பேர். வள்ளியூர்லலாம் பொத்தை அப்படிம்பாங்க. அப்படின்னா சின்ன மலைன்னு அர்த்தம். பொருள் எழுதுங்க, மந்திரத்தை படிப்போம்.
குன்று என்னங்க ஐயா?
சின்ன குன்றுகளை பொத்தைம்பாங்க. பொத்தையடி அப்படின்னு ஒரு ஊரே இருக்குது லட்சுமி ஊர் பக்கத்தில். இவங்களாம் லட்சுமி ஊருக்கே வந்துட்டாங்க. அன்னைக்கு நாங்கள் திருநெல்வேலி போனதில் அவங்களுக்கு என்ன சந்தோஷம்னா லட்சுமி ஊரையும் பார்த்துட்டாங்க. திருநெல்வேலிக்கு கார் எடுத்துகிட்டு போயிட்டோம், அந்த பக்கம் ஒரு வேலை. பொத்தை ஊன் சுவர் ஒக்க அடைக்கும் போது உணரமாட்டேன், ஒன்றுளே 9 வாசல் வைத்தாய்னார்ல. பெரிய உடம்பு, அதில் 9 வாசல். பொத்தை ஊன் பொத்தைங்கிறதுக்கு காசு பிள்ளை உரையில் பருத்தன்னு பொருள் சொல்லியிருக்கிறாரு. பொத்தல்ங்கிற பொருளும் வரும். பொத்தல்னா ஓட்டை உடையது.
கோல்
பொத்தல், பொத்தல்னா என்ன அர்த்தம்? ஒன்பதுலே 9 வாசல் வைத்தாய் ஒக்க அடைக்கும் போது உணரமாட்டேன் அப்பர் சொல்றார். பொத்தை ஓன் சுவர் புழு பொதிந்து உளுத்து அசும்பு ஒழுகிய பொய்க்கூரை. ஏன் இப்படி உடம்பை பற்றி சொல்றாருன்னா, ஒன்றனுடைய தேவை இருக்கு வரைக்கும் அது நமக்கு பெருசாக தெரியும். அதனுடைய தேவை குறைந்தால்தான் அது நமக்கு சாதாரணமாகவும் இழிவாகவும் தெரியும். உண்டா இல்லையா? அவருக்கு எது தேவையில்லை,
உடம்பு தேவை.
உடம்பு தேவை.
அதனால் அதனுடைய இழிவு அவருக்கு தெரியுது. நமக்கு உடம்பு தேவைப்படுறதுனால அந்த இழிவை மறைக்கிறதுக்கு பவுடரை போடவும் அதை போடவும் சென்டடிக்கவும் அதனுடைய இழிவை மறைத்து அதை கொண்டாடுறோம்.
ம். ஆமாம்.
சரிதானா? அவங்களுக்கு மாணிக்கவாசகருக்கு அதனுடைய தேவை குறைஞ்ச போது அதனுடைய இழிவு தெரிய ஆரம்பிக்கும். நாம் விரும்பி ஓட்டின சைக்கிளையே நம்ம வெறுக்கணும்னா அது என்ன சைக்கிள், அது பஞ்சர் ஓட்ட, காற்றடிக்க, அதை நம்ம கஷ்டப்பட்டு ஓட்டுறதுக்கே நேரம் சரியாக இருக்குது, சைக்கிள் வேண்டாம் அப்படின்னா அதனுடைய குறை சொல்கிறதுக்கு நம்ம ரெடி ஆயிடுவோம். வேண்டாம் என்று வரும்போதெல்லாம் குறை வந்துடும். இன்றைக்கி ஒரு நடிகர் ரவிங்கிற நடிகர் வந்து விவாகரத்து பண்ணியிருக்கிறார். இன்னைக்கு அவர் என்ன செய்கிறாரு?
ஜெயகுரு.
அவர் மனைவி வேண்டான்னு முடிவு பண்ணிட்டாரு. யாரை குறை சொல்கிறாரு?
ஆமாம்.
மனைவி.
மனைவியை குறை சொல்கிறார். இன்னொரு பெண்ணிடத்தில் தோழியாக பழகி இருக்கிறார், அவர் புகழ்ந்து தள்ளுறாரு.
ம்.
இது உலக இயற்கை, இது எல்லா துறைக்கும் பொருந்தும், எல்லா வகைக்கும் பொருந்தும். உண்டா இல்லையா?
கண்டிப்பாக.
அப்போது அதில் மாணிக்க வாசகருக்கு இந்த உடம்பின் தேவை போனதுனால என்ன சொல்கிறாரு? உடம்பை இகழ்கிறார்.
நிகழ்கிறார்.
நீங்கள் அதை என்ன புரிஞ்சுக்கிடணும்னா, ஒன்று வேண்டாம் என்ற முடிவுக்கு வரும்போது தான் அதை மனதார இகழ்கின்ற புத்தியை நமக்கு என்ன செய்யும் வரும்.
வரும்.
இகழ்கின்ற புத்தியை நமக்கு என்ன செய்ய வரும். நமக்கு இந்த உடம்பை இகழ்கிறதுங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. நமக்கு இதுதான் எல்லாமே அப்படிம்போம். உடம்புக்கு இதுதான் எல்லாம் சார். பதறி போயிட்டேன் டாக்டர், 2 நாளையில் பட்ட பாடு அப்படிங்கிறோம்.
ஆமாம்.
அப்படி என்ன அப்படின்னா திருநாவுக்கரசர்லாம் அப்படி சொல்லியிருந்தா என்ன ஆகிறது? சுண்ணாம்பு காலவாய்க்குள்ளே இழுத்துட்டு போகும்போது அவர் அப்படி சொல்லியிருந்தா, சைவமாவது சைவம் விடுங்க சார், நான் உங்களுக்கு சமணத்துக்கே திரும்ப வேலை செய்கிறேன்னு சொல்லியிருக்கலாம். அவர் எதை நினைக்கலை, உடம்பையே.
உடம்பை நினை.
ஆமாம், மாளும் உடல் தானே சொன்னார்.
ஆமாம்.
மாளும், அதான் அவர் அந்த உடம்பின் இழிவை உணர்ந்த இடம், மாளும் உடல் அப்படின்னார்.
திருமந்திரத்திலே யாக்கை நிலையாமைன்னு வரும்.
ஆ, யாக்கை நிலையாமை வந்து எப்போ வரும்?
திருமந்திரத்துல யாக்கை
அந்த ஞான நிலையில் வரும். அது இந்த ஞான நிலையில் மாணிக்க வாசகர் பாடுறார்.
அவருக்கு தேவையும் இல்லைங்க.
அதனால் அந்த உடம்பை அவரால் உடம்பை இகழுதலில் 2 நிலை இருக்குது. உடம்பின் மேல் பற்று வைத்து கொண்டே இகழுதல். இப்போ நம்ம இதை பாடும்போது உண்மையிலே இகழ்ந்து தான் பாடுறோமா? இதை பாடி முடிச்சுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம்.
வரும்.
டாக்டர் அந்த மாதிரி உடம்புல வந்து இந்த மாதிரி இந்த இடத்துல மட்டும் ஸ்கின்ல கொஞ்சம் இது, இந்த மாதிரி முகத்தில் இந்த இடத்துல மட்டும் கருப்பாக இருக்குது, என்னுடைய ஒரு ஜென்ஸு சொல்கிறோம், என்னுடைய அழகே போச்சு, அதுக்கு என்ன அதில் சர்ஜரி பண்ணிடலாம் அப்படின்னு டாக்டர் சொன்னால் தானே திருப்தி வருது.
இன்ஃபெக்ஷன். ஆமா.
ஆமாங்க.
இந்த திருவாசகத்தை டாக்டர் பாடினார்னா, பொத்தை ஊன் சுவர் புழு பொதிந்து உளுத்து, டாக்டர் இந்த திருவாசகத்தை பாடினா எப்படி இருக்கும் நமக்கு? சார் இப்போ நீ கோயிலில் நீ தானே பாடிக்கிட்டு இருந்த அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவோம்? சார் அது வேறு இது வேறம்போ. ஆனால் மாணிக்க வாசகர் அனுபவித்து என்ன செய்கிறாரு?
ஆசை பற்றிலே அதுதான்.
பாடுறார். மாணிக்க வாசகர்
விடுகிறார்.
ஆசை பற்றிலேயே சீவார்
அனுபவித்து
அதே இதே இது வரும், நிறைய வரும்.
தீமை தருக்கொரு திரியும் சிறுதுளி.
ஆமாம், அனுபவித்து பாடிக்கொண்டிருக்கிறார். அது உடம்பை, இந்த உடம்பை எப்போது உண்மையாக நம்மால் இகழ முடியுதோ அன்றுதான் நாம் வந்து தத்துவ சுத்தி அடைந்தவர்கள் ஆகும். என்ன சுத்தி? தத்துவ சுத்திக்கு இது ஒரு அடையாளம். தத்துவங்களிலிருந்து விடுபட்டவர்களால் தான் இப்படி என்ன செய்ய முடியும்?
பாடுங்க.
பாட முடியும், இப்படி எழுத முடியும், பாட முடியும்.
அது இன்னொரு பாட்டு இடைகள் முத்தை மிக்க அழுக்கு
ம் ஆமாம், அது எல்லாமே ஒரே கான்செப்ட் தான். ஆமாம், அதைத்தான் இதில் சொன்னார். இது எதற்கான அடையாளம்? தத்துவ சுத்தி, தத்துவ ரூபம் எல்லாருக்கும் வரும், தத்துவ தரிசனம் எல்லாருக்கும் வரும், தத்துவ சுத்தி எல்லாருக்கும் என்ன செய்யாது, வராது. தத்துவ சுத்திங்கிறது என்னது? 36 தத்துவங்களிலிருந்து விடுபடுதல்.
தத்துவங்களும் சடம்
விடுபடுதல் எல்லாருக்கும் வராது. விடுபட்டவர்களால் தான் இப்படி உண்மையாக என்ன செய்ய முடியும், பாட முடியும். பொய்க்கூரை இத்தை மெய்யென கருதி நின்று இடர்கடல் சுழித்தலைப்படுவேனே. இந்த உடம்பு மெய்யுங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்கு வரைக்கும் துன்பம்ங்கிறதும் நிரந்தரம். அதனால் உடம்பை மெய்யென்று நினைத்தேன், துன்பம் என்ற சுழியில் அகப்பட்டேன் என்று மாணிக்கவாசகர் யாரை சொல்கிறாரு? நம்மளை சொல்கிறார். அவர் நமக்கு சொல்கிற மெசேஜ் என்னன்னா, உனக்கு உடம்பின் மேல் பற்றிருக்க வரை துன்பம் என்ற சுழியில் நீ அகப்பட்டு தான் ஆக வேண்டும் என்று நமக்கு நிகழ்வதை யார் மேல் வைத்து சொன்னார்?
நம்மை அவர்மை
தன்மேல் வைத்து சொல்றார். பிறகு இறைவனை சொல்றார். நம்முடைய உடம்பை பற்றி சொல்லிட்டு இறைவன் உடம்பை பற்றி சொல்றார். என் உடம்பு இப்படி, உன்னுடைய உடம்பு எப்படின்னா முத்து, மாமணி, மாணிக்கம், வைரம், பவளம் இதெல்லாம் சேர்ந்த ஜோதி, முழுச்சோதி, இதெல்லாம் சேர்ந்த ஜோதி வடிவமாக நீ இருக்கிற. அதாவது என்னுடைய உடம்பு பொருள் உடம்பாகவும் உன்னுடைய உடம்பு அருள் உடம்பாகவும் இருக்கிறது. அப்படி இருக்கிற இறைவன், ஒரு உயர்ந்த அருளையே உடம்பாக கொண்ட இறைவன், பொருளையே உடம்பாக கொண்ட என்னை அடிமை கொண்டு அடியாரில் கூட்டியது மிகப்பெரிய அதிசயம் அல்ல. அதனால என்ன சொன்னார்? அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே என்றார். இந்த மந்திரத்தின் மூலம் மாணிக்கவாசகர் நமக்கு சொல்லுவது, மிக பக்குவப்பட்ட அடியார்கள் உனக்கு கிடைக்கணும்னா உனக்கு எதன் மேல் பற்று போகணும்? உடம்பின் மேல் பற்று போகணும். உடம்பின் மேல் பற்று இருக்கிற ஒருவர் இறைவனை அடைய முடியாது. அதில் என்னைக்கும் சந்தேகப்படக்கூடாது. உடம்பு மேலே நமக்கு பற்று இருந்தாலே இறைவனை என்ன செய்ய முடியாது, அடைய முடியாது. அந்த உடம்பில் பற்று இருக்க வரை நீ பிறப்புக்கு உரியவன். பிறப்புக்கு உரியவனாக இருக்க வரை துன்பம்ங்கிறது நிரந்தரம். அது பிறகு உனக்கு யார் கிடைக்க மாட்டா? அடியர்கள் கிடைக்க மாட்டா. இப்படி இருந்த என்ன இறைவன் அடியரில் கூட்டினான் என்று சொல்லுவது அவர் சொல்ல வந்த செய்தி வேற. இப்படி இருந்த அடியாரில் கூட்ட மாட்டாருங்கிறது தான் செய்தி. அதை அவர் மேல் வைத்து நான் இப்படி இருந்த என்னை இறைவன் கூட சேர்த்தார் அப்படின்னு சொல்லுவதன் பொருள் என்னென்னா, இந்த நிலையிலிருந்து நீ உடம்பில் பற்று வைக்க கூடாது. அதான் அவர் சொல்ல வந்த மெசேஜ். உடம்பில் பற்று இருக்கு வரை துன்பம் உண்டு. துன்பம் இருக்கு வரை யார் கிடைக்க மாட்டாங்க? இறைவன் கிடைக்க மாட்டாங்க. இறைவன் கிடைக்காத வரை நீ இறைவனை என்ன வடிவத்தில் பார்க்க முடியாது? ஜோதி வடிவத்தில் பார்க்க முடியாதுங்கிறத வேற கோணத்தில் சொன்னார். வேற கோணம் நீங்கள் இப்படி நினைச்சிடக்கூடாது. இவ்வளோ மோசமான உடம்புல நம்ம அன்பு வச்சிருந்தாலும் என்ன கிடைக்கும்?
அருள்
இது திருக்கூட்டம் கிடைக்கணும் நம்ம கனவு கண்டக்கூடாது. அப்படியே பொருள் எடுத்தீங்கன்னா அந்த பொருள் தான் வரும். என்ன பொருள் வரும்?
இந்த மோசமான உடம்பு
மோசமான உடம்பு, மோசமான உடம்புல பற்று, அதில் எனக்கு துன்பம், இறைவன் என்னை அடிமை கொண்டு எங்கே சேர்த்தான்? அது அவர் சொல்ல வந்த செய்தி அது கிடையாது.
திருக்கூட்டத்துல சேரும்.
அவர் இப்போ அவர் சொல்லுவது போல வேறு ஒரு செய்தியை சொல்கிறார்.
அது புது செய்தி.
உடம்புல பற்று வைக்காத, உடம்புலேருந்து வெளியே வந்துரு. அது ரொம்ப கேவலமானதுன்னு ஏன் சொல்லணும் சார்? உங்ககிட்ட கேவலமானதுன்னு சொல்லுங்கனாலே விடுறது தானே.
ஆமாங்க,
உங்கள் வீட்டில் ஒரு பையன் வந்து ஒரு தவறான பழக்கத்தில் ஈடுபட்டுட்டான், புகைப்பிடிக்கிற பழக்கத்தில் ஈடுபட்டுட்டான், அவனை மீட்கணும்னு நீங்கள் என்ன சொல்லுவீங்க? தம்பி அது மோசமான பழக்கம், நுரையீரல் கெட்டு போயிடும், உடம்புக்கு நல்லதில்லை, அதை பற்றி கேவலமாக சொன்னால் தானே விடுவான்.
கண்டிப்பாக
அப்போ உடம்பை பற்றி கேவலமாக பேசுகிறாரு என்பதன் பொருளே என்ன?
நாம அந்த உடம்பில இருந்து
அதிலிருந்து விடுவிப்பது
விடுவிக்கிறது தானே. உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன்னு சொல்கிற இடம் வேற, இந்த இடம் வேற.
இது இந்த இடம்.
அது உடம்பை வளர்க்குற இடம், இது உடம்பை வளர்த்து முடித்த இடம். திருமூலர் சொல்லுவது உடம்பை வளர்க்கிற இடம், இவர் சொல்கிறது உடம்பை வளர்த்து முடிக்கின்ற இடம்.
உடம்பின் மேல பற்றி,
உடம்பை வளர்த்து முடிக்கின்ற இடம்னு ஒரு இடம் உனக்கு தேவைப்படும்னா நீ எதன் மேல் பற்று விடணும்?
உடம்பின் மேல் பற்று.
உடம்பின் மேல் பற்று இல்லை.
ஆமாம், அதுதான் ஒரு முக்கியமான மந்திரம். பாடுறவங்களாம் ஏன் சந்தோஷமாக பாடுறாங்கன்னா, ஓ மாணிக்கவாசகர் என்ன சொல்கிறாருன்னா, உடம்பு மேலே பற்று வைத்துக்கிட்டே துன்பங்களை சந்தித்து கொண்டே இந்த சுழியிலே சிக்கி கொண்டு இருந்து கொண்டு இறைவன் இப்படி ஜோதியாக காட்சி தருவார், யாருக்கு மத்தியில் போயிடலாம்?
அடியார்.
அது வந்து சாத்தியம் கிடையாது. அதை நம்ம இன்னொரு தடவை உள்வாங்கிற மாதிரி நல்லா பேசலாம். நல்ல மந்திரம் நிறைவு செய்வோம். மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி. சிவா. இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம் குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகள் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொள்ளும் ஆரதி கேட்ப எம்பெருமான் பள்ளி எழுந்தருளை நாளை பணி நோக்கி செல்வோம். சிவாயனம். நாளைக்கு மாரியம்மன் கோயில் வகுப்பு, நாளை அடுத்து கண்டியம்மன் கோயில் வகுப்பு, அதற்கடுத்து தேவார வகுப்பு. அந்த திருநெல்வேலிக்கு வந்த பிள்ளைகளுக்கெல்லாம் தேவார வகுப்பில் ஒரு துண்டு போர்த்தி அந்த அம்மையப்பர் படம் கொடுக்குறாங்க. அதற்கடுத்து 30ஆம் தேதி நமக்கு மது மறந்துடாதீங்க, இந்த கோயிலில் நமக்கு நிகழ்ச்சி, திருவாசகம் ரெக்கார்டு நிகழ்ச்சி. நம்ம சித்தாந்தத்தில் சேர்ந்தவங்களுக்கெல்லாம் தகவல் கொடுத்து வச்சுறாங்க, எங்கேயும் போயிடாங்க.